வணக்கம் 10ஆம் வகுப்பு மாணவர்களே. இந்த பதிவில் பயிற்சி 2.1 ஏழாம் கணக்கு பார்க்க போகிறோம். கேள்வி நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. 1230 மற்றும் 1926 ஆகிய எண்களை வகுக்கும் பொழுது மீதி 12 தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதை ரெண்டுத்தையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எண்ணால் வகுக்கிறாங்க. வகுக்கும் போது என்ன இருக்கணும், மீதி 12 தரக்கூடிய மிகப்பெரிய நம்பரை நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா நீங்கள் அங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரெண்டு எண்ணில் இருந்து நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல 12 கழிச்சிடணும். இப்போ 1230லேருந்து 12 கழிக்கணும், 1926லேருந்து 12 நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா என்ன விடை வருது பாருங்கள், 1218 கிடைக்குது. அதுக்கப்புறம் 1914 கிடைக்குது. இப்போ இந்த இரண்டு எண்களுக்கும் மீப்போவா கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த தேவையான மிகப்பெரிய எண் நம்ம என்ன செய்யலாம்னா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இதில் பெரிய நம்பர் என்னது, 1914. அதை தான் நம்ம ஏன்னு வச்சுப்போம், 1914. சரிங்களா? அதுக்கடுத்து பின்னு எதை வைப்போம், நம்ம சின்ன நம்பர் 1218. இப்போ 1914 1218ஆல் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வகுக்கணும். வகுத்தீங்கன்னா என்ன வரும், இதில் ஒரே ஒரு தடவை தான் வரும். அப்போ ஒவ்வொரு 1218ன்னு வந்துடும். அப்போ மீதி என்ன வரும் பாருங்கள், கடன் வாங்குவீங்க, இது 0 ஆகிடும், இது 14 ஆகிடும். 14ல் 8 கழிச்சிங்கன்னா 6, திரும்ப கடன் வாங்கி இது 8 ஆகிடும், இது 10 ஆகிடும். 10ல் 1 கழிச்சிங்கன்னா 9, 8ல் 2 கழிச்சிங்கன்னா 6, அப்போ 696ன்னு வரும். அப்போ என்ன எழுதலாம்னா 1218, இங்கே என்ன இருக்குது, 1ன்னு இருக்கா, பெருக்கல் 1 ப்ளஸ் மீதி என்ன இருக்குது பாருங்கள், 696. இன்னும் இந்த மீப்போவை எப்படி கண்டுபிடிப்போம், இரண்டு எண்களினுடைய மீப்போவை எப்படி கண்டுபிடிப்போம், இந்த மீதியானது 0 வர வரைக்கும் நம்ம என்ன செய்வோம், தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகிடும், இந்த பி மதிப்பு இருக்குல்ல, இந்த பி மதிப்பு வந்து என்ன ஆகிடும், ஏவாயிடும். அப்போ 1218ன்னு வந்துடும். அதுக்கடுத்து மீதி வந்து எங்கே வந்துடும், பி மதிப்பாக வந்துடும். அப்போ 696ன்னு வந்துடும். இப்போ 1218 நீங்கள் 696ஆல் வகுக்கணும். வகுத்தீங்கன்னா 1218ல் என்ன இருக்கும், ஒரே ஒரு 696 தான் இருக்கும். அதான் பெருக்கல் 1ன்னு போட்டு ப்ளஸ்ஸு மீதி எவ்வளோ வரும், அது வகுத்தீங்கன்னா 522ன்னு வந்துடும். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள், இதில் மீதி என்ன வரல, 0 வரல. அப்போ திரும்பவும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வகுத்தல் முறையை நீங்கள் திரும்பவும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடரணும். தொடர்ந்தீங்கன்னா என்ன வரும், இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகிடும், ஏ மதிப்பு எதுவாகிடும், இந்த 696 கொண்டு வந்து ஏ மதிப்பாக போட்டுடணும். அடுத்து இந்த மீதி 522 கொண்டு வந்து என்ன செஞ்சிடணும், நீங்கள் பி மதிப்பாக போடணும். அப்போ 696 என்ன செய்யணும், நீங்கள் 522ஆல் வகுக்கணும். இந்த ஸ்டெப்பில் 696 522ஆல் என்ன செய்ய போகிறீங்கன்னா வகுக்க போகிறீங்க. 696 522ஆல் வகுக்க போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை தான் இருக்கும். 522 அப்படின்னு வந்துடும். இப்போ என்ன வரும் பாருங்கள், 6ல் 2 கழிச்சிங்கன்னா 4, 9ல் 2 கழிச்சிங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு 7, 6ல் 5 கழிச்சிங்கன்னா 1 வந்துடும். இப்போ என்ன வந்துடும், 696 522 இன்ட்டு 1 ப்ளஸ் மீதி என்ன வந்துடுது 174. அப்போ மீதி 0 வரல. அப்போ திரும்பவும் அடுத்த ஸ்டெப்பில் கண்டினியூ பண்ணணும். இப்போ என்ன ஆகிடும், இந்த 522 ஏ மதிப்பாக மாறிடும், இந்த 174 வந்து பி மதிப்பாக மாறிடும். அப்போ 522 174ஆல் வகுத்தீங்கன்னா கரெக்டாக என்ன செய்யும், மீதி இன்றி வகுப்படும். அப்போ 174 பெருக்கல் 3, மீதி என்ன வந்துருச்சு, 0ன்னு வந்துருச்சு. அப்போ மீதி 0 வந்துருச்சு அப்படின்னா இங்கே இந்த ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய அந்த பி மதிப்பு தான் உங்களுடைய என்னது மீ போ வா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பி மதிப்பு என்ன? 174. அப்போ 1218, 1914 இவற்றின் மீப்போவா வந்து 174. அப்போ 1230 மற்றும் 1926 ஆகிய எண்களை வகுக்கும்போது மீதி 12 தரக்கூடிய மிகப்பெரிய எண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 174 அப்படின்றத நீங்கள் என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். நன்றி.